ஓம் ஸ்ரீ varahi தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, நாளைக்கு நிச்சயமா நீ எதிர்பார்த்த அனைத்தும் உன் கைகளில் வந்து சேரும்படி இந்த varahi அம்மா இன்றிரவே ஒரு மிகப்பெரிய அற்புதத்தை செய்ய போறேன். நீ என்னதான் எல்லார்கிட்டையும் நல்ல விதமா நம்பிக்கையா நாணயமா நடந்துக்கிட்டாலும் எல்லாரும் உன் பாசத்தையே அவங்களுக்கு பலவீனமாக பயன்படுத்திக்கிட்டு உன் பாசத்தை வச்சே அவங்க வேஷம் போட்டு ஏமாத்தி உனக்கு துரோகம் செய்து கொண்டே இருக்கிறார்கள் அல்லவா? கவலைப்படாத. ஏமாந்து போன நீ ஒருபோதும் வாழ்க்கையில தோத்து போயிட மாட்ட. உன்னுடைய நல்ல மனசை புரிஞ்சுக்காம, உன்னை மதிக்காம, உன்னை சாதாரணமா நினைச்ச அவர்களுடைய அறிவீனத்தின் பலனாக அவங்க அதுக்குரிய தண்டனையை அனுபவிக்கும்படி இந்த varahi அம்மா நான் பார்த்துக்கிறேன். உன் கண்ணீரை தொடச்சு நீ அமைதி இழந்த இரவுகளையெல்லாம் மறுபடியும் உனக்கு அமைதியான இரவுகளாக, நிம்மதி நிறைஞ்ச இரவுகளாக நான் கொண்டு வந்து சேர்க்கிறேன். நீ எப்போதும் மௌனமாக பொறுமையாக இத்தனை காலம் கஷ்டப்பட்டதின் பலனாக இப்போது உனக்கான நல்லதை நடத்தி கொடுக்க போறேன். உன்னை சுற்றி இருக்கும் மனிதர்கள் உன்னை புரிஞ்சுக்காம உன்னை விட்டு விலகி போயிருந்தாலும் உன்னையே நம்பி இருக்க உன்னை முழுசா புரிஞ்சுக்கிட்ட இந்த varahi அம்மா உன்னை விட்டு எங்கேயும் விலகி போக மாட்டேன்னு செல்லமே. மனிதர்கள் உன்னை விட்டு போனாங்கன்னா அதே இடத்துல அவங்களுக்கு பதிலாக நான் வந்து நிற்பேன். நான் உனக்கு துணையா ஆதரவா பக்கபலமா இருந்து உன் மனசுக்கு ஏற்றாறு போல நல்ல விஷயங்களை உன் வாழ்க்கையில நடத்தி கொடுக்குறேன். துரோகிகள் உன்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்கும்படியும் உன் காலடியில விழுந்து கிடக்கும்படியும் நான் செய்வேன். உன்னை பத்தின அருமை பெருமையெல்லாம் அவங்க உணர்ந்து கொள்ளும்படியாக சில விஷயங்களையும் அவங்க வாழ்க்கையில நான் செய்ய தான் போறேன். ஏன்னா இத்தனை நாளா நீ அவங்க கூடவே இருந்ததால் தானே அவர்களுக்கு உன் அருமை தெரியாம உன்னை அலட்சியமா ஏளனமா இலக்காரமா நினைச்சிட்டாங்க. இப்போது நீ இல்லாம அவங்களுக்கு எவ்வளோ கஷ்டப்பட போறாங்கன்றதை பார்க்க தான் போற. அவர்களுக்கே அவர்களுக்கு உன்னுடைய எல்லா விஷயங்களையும் உணர்த்தி அவர்களுடைய தப்பையும் தவறையும் கூட உணர்த்தி திருத்தி மறுபடியும் உன் காலடியில் வந்து விழுகும்படி நான் செய்கிறேன். இந்த பிரபஞ்சத்தின் மூலமாக அவர்களுக்குரிய பாடத்தையும் தண்டனையையும் நான் கொடுக்கிறேன் என் செல்லமே. அதோடு மட்டுமல்ல, நீ அனுபவிச்ச வலிக்கும் வேதனைக்கும் பரிசாக நீ அமைதியா பொறுமையா விட்டு கொடுத்து போனதுக்கு பலனாக உன் சுத்தமான நல்ல மனசுக்காக தான் நாளைக்கு உனக்கான நல்லதை செஞ்சு தரப்போறேன். நீ தனிமையாக இருந்தது நீயாக எடுத்த முடிவல்ல, அது உனக்கான பாதையும் அல்ல. சுத்தி இருக்கவங்க உன்னை ஏமாத்தினதாலும் கஷ்டப்படுத்தினதாலும் யாருமே உனக்காக வந்து நிற்காததாலும் உனக்கு உதவி செய்ய யோசிக்காததாலும் கடைசியில வேற வழியே இல்லாம நீ தனிமையை தேர்ந்தெடுத்து வாழ்கிறாய் அல்லவா? இதுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டி உனக்கான அற்புதமான நல்ல விஷயங்களை உன் வாழ்க்கையில நான் நடத்தி கொடுத்துட்றேன். நீ எப்போதும் நிலையான சந்தோஷத்தோடும் மகிழ்ச்சியோடும் வாழ்வதற்கு இந்த varahi அம்மா நிச்சயம் உனக்கு பக்க துணையாக இருப்பேன். உன் பயத்தை எல்லாம் ஒழித்து உன் சுய முயற்சிக்கும் தன்னம்பிக்கைக்கும் சேர்த்து உன்னை நல்லபடியாக நான் வாழ வைக்க போறேன்.
இந்த உலகத்தில் உள்ள ஒவ்வொரு உயிர்களின் குணத்தையும் உனக்கு துன்பம் வரும்போது தான் அவர்கள் யாருங்கிறத உனக்கு அனுபவமாக காட்டி கொடுத்துருக்கேன். இப்போது நீ துன்பப்படும் போது யார் உன் கூட இருந்தாங்க, யார் உன்னை விட்டு விலகி வேகமாக ஓடி போனாங்கன்றதை பார்த்தா இல்லவா? இப்போ சரியான முடிவெடு. யார் உன் பக்கத்தில் இருக்கட்டும், யார் உன்னை விட்டு விலகி போகணுன்ற தீர்மானத்தை எடுத்து உன் பாதையை நீ தனியாக வாழக்கூட தயாராய்க்கும். எப்போதும் ஒரு மனுஷனுக்கு மனசு முழுவதும் நன்றி உணர்வும் சந்தோஷமும் நிரம்பி இருக்கணும். நீயும் மனசை சந்தோஷமா வச்சுக்கிட்டு உனக்கு நல்லது செய்த மனிதர்களுக்கு நன்றி உணர்வோடு இருக்க கத்துக்கோ. ஒவ்வொரு நாளும் நீ செய்கிற முயற்சிக்கும் உன்னுடைய உழைப்புக்கும் ஏற்றாற் போல உன் வாழ்க்கையில வளர்ச்சியை பார்க்க போற. இந்த வராகி அம்மா நானும் உன்னை அரவணைச்சு அருளும் பொருளும் சேர்த்து இந்த பூமியில உன்னை சிறப்பாக வாழ வைக்கிறேன். மற்றவங்க எப்படி இருக்காங்க, அவங்க வாழ்க்கை எப்படி போகுது, என்னெல்லாம் செய்கிறாங்கன்னு அடுத்தவங்க வாழ்க்கையை பற்றியே பேசி நீ சந்தோஷப்படாதே. நீ உன் வாழ்க்கைக்கு என்ன செய்யணும், உன் வாழ்க்கையை எப்படி மாற்றணுங்கிறத பற்றி யோசித்து அதை பற்றி பேசி அதற்கான வேலைகளை செய்ய பழகு. வேற யாராவது உன்னை சுற்றி அப்படிப்பட்டவங்க இருந்தாலும், அதாவது அடுத்தவங்க வாழ்க்கையை பற்றியே புரணி பேசுகிறதும், அடுத்தவங்க அதை செய்கிறாங்க இதை வாங்கினாங்கன்னு அடுத்தவங்க கதையவே பேசினாலும் அவர்களை ஒரு சிறு தூசியாக நினச்சி உன் வாழ்க்கையிலேருந்து அப்புறப்படுத்திடு. ஏன்னா அடுத்தவன் கதையை பேசுகிறவங்க அப்புறம் நீ போன பிறகு உன் கதையையும் பேசிக்கிட்டே அதே இடத்துல தான் இப்போ இருப்பாங்களே தவிர அவங்களும் முன்னேற மாட்டாங்க, கூட இருக்கிறவங்களையும் முன்னேற விட மாட்டாங்க. அதனால தான் அப்படிப்பட்டவர்கள் உன் வாழ்க்கைக்கு வேணாம்னு சொல்கிறேன். அதே போல் நான் வாழ்க்கையில் அதை செஞ்சுட்டேன் இதை செஞ்சுட்டேன் நான் தான் எல்லாத்துக்கும் காரணம்னு தன் வளர்ச்சியை பற்றி பெருமை பேசுபவனும் உன் வாழ்க்கைக்கு வேண்டாம் என் செல்லமே. ஏன்னா பெருமை, போரா, பேராசை, கோபம் எல்லாமே ஒரே ரகம்தான். பெருமையாக பீத்திக்கிறதும் பேராசை கொண்டு வாழ்வதும் அடிக்கடி கோபப்படுவதும் ஒரு மனிதனின் வாழ்க்கையை அழிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய விஷயம். அப்படி யாராவது உன் வாழ்க்கையில பெருமை பேசுகிறவங்க உன் கூட இருந்தாங்கன்னா அவங்களுடைய நிழல் கூட உன் மேலே படாமல் பார்த்துக்கோ. எந்த ஒரு மனிதன் தன் சுய முயற்சியாலும் உழைப்பாலும் முன்னேறுகிறானோ அவன்தான் உயர்ந்தவன். அடுத்தவங்க பெருமையை பேசி திரிபவனெல்லாம் பிறவி வீணாக பிறந்தவர்கள்தான். நீ எப்போதும் நீ பிறந்ததற்கான அர்த்தம் என்ன, காரணம் என்னன்னு யோசிச்சு நீ செய்ய வேண்டிய செயல்களை சரியாக செஞ்சு உன் வாழ்க்கையை நல்லபடியாக வாழத் தயாராகு. உன் முயற்சிகளை நீ சரியாக செஞ்சுக்கிட்டு நீயும் நல்லபடியாக வாழ்ந்து மற்றவங்களையும் நல்லபடியாக வாழ வச்சு நல்ல சொற்களை பேசி தெளிவான சிந்தனையோட வாழ தயாராகு. உனக்கான ஒரு நல்ல உறவை உன்னிடம் கொண்டு வந்து சேர்த்து நீ ஆசைப்படுற விஷயங்களையும் எதிர்பார்க்கும் விஷயங்களையும் உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. உன் வாழ்க்கையில நீ எடுக்கக்கூடிய முடிவு கடி கடினமாக இருந்தாலும் கண்டிப்பா அது உனக்கு வெற்றி முடிவாக இருக்கும்படி நான் செய்கிறேன். எத்தனை துன்பங்கள் வந்தாலும் நீ என் மேலே கொண்ட பக்திக்கும் அன்புக்கும் நீ எந்த குறையும் வைக்கல. எல்லா துன்பங்களையும் அனுபவிச்சுக்கிட்டு அனுபவிச்சுக்கிட்டு மறுபடியும் என் மீது தானே பக்தி செலுத்தி என்னை நோக்கி ஓடி வந்தாய்.
ஒரு பெற்ற தாயானவள் தன் குழந்தைய அடிப்பா, திட்டுவா. ஆனா அந்த குழந்தை அழுதுகிட்டே மறுபடியும் தான் அம்மாவை தான் போய் கட்டிக்கும். அதே போல நான் உனக்கு என்னதான் செஞ்சாலும் கஷ்டங்களையும் துன்பங்களையும் உனக்கு கத்து கொடுத்தாலும் நீ அழுதுகிட்டே வந்து என்கிட்ட தானே வருத்தப்பட்டு பக்தி செலுத்தினாய். அந்த உன் பக்திக்காகவும் உன் அன்புக்காகவுமே இந்த வராகி அம்மா உன்னை நல்லபடியாக வாழ வைக்க போறேன். நீ எதிர்பார்த்த அனைத்தையும் உனக்கு கொடுத்து நீ மன நம்பிக்கையோடு மகிழ்ச்சியோடு வாழும்படியும் நான் செய்ய போறேன். உன் பக்திக்கு உரிய பலனை உன் கைகளில் சேர்க்காம விடமாட்டேன் என் செல்லமே. சாதாரண வாழ்க்கையை நீ வாழ்வதற்காக பிறக்கவில்லை. சிறப்பு மிக்க வாழ்க்கையை அழகாக சிறப்பாக நீ வாழும்படி இந்த வராகியம்மா நான் பார்த்துக்கிறேன். நீ சந்தோஷமா வாழ்றதுக்காக பல காரணங்கள் இருக்கும்போது தேவையில்லாம ஏற்கனவே நடந்த சில கஷ்டமான துயர் நிகழ்வுகளையே நினைச்சு வருத்தப்பட்டுக்கிட்டே வாழ்க்கையை வீணாக்க வேண்டாம். இல்லாத ஒன்றிற்காகவும் நடக்காத விஷயங்களுக்காகவும் நிலைக்காத எண்ணங்களுக்காகவும் மனசை சோர்ந்து போக வைக்காதே. என்ன நடந்தாலும் எல்லாமே நன்மைக்காக தான் நடக்குதுன்ற நம்பிக்கையோடு செயல்படு. உன் வருத்தத்தை போக்கி உன்னை தடுமாறச் செய்யும் அனைத்தையும் சரி செஞ்சு உன்னை நல்லபடியாக நான் வாழ வச்சு காட்டுறேன். தடுமாற்றம் எந்த விதத்திலும் உனக்கு பயத்தை அளிக்கக்கூடாது. நீ எதுக்கும் கலங்காம எதை நினைச்சும் வருத்தப்படாம தைரியமா நம்பிக்கையா உன் கடமைகளை செஞ்சுக்கிட்டே இரு. கூடிய சீக்கிரம் இந்த வராகி அம்மா நானே உன் கோரிக்கைகள் அனைத்தையும் நிறைவேற்றி காட்டுறேன். உன் நேர்மையான செயல்களுக்கும் உன்னுடைய உழைப்புக்குமான பலன்கள் நிச்சயமாக கிடைச்சே தீரும் என் செல்லமே. உன் வாழ்க்கையில நிம்மதியும் வெற்றியும் கிடைக்கும்படி நான் செய்ய போறேன். கவலைப்படாம உன் கடமைகளை மட்டும் நீ சரியா செஞ்சினாலே நீ எதிர்பார்த்த காரியம் வெற்றிகரமாக நடந்து முடியும். வாழ்க்கையில நீ உயர்ந்த நிலையை அடைவதற்கும் உன்னதமாய் வாழ்வதற்கும் இந்த வராகியம்மா உனக்கு வழிகாட்டுவேன். இந்த பிரபஞ்சத்தின் கருணையின் முதல் இந்த பிரபஞ்சத்தின் கருணையின் மூலமாக நீ என்னை தரிசனம் செய்ய போற. உன் வாழ்க்கையில இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தையும் நீக்கி இந்த வராகியம்மா நானே உன் எண்ணங்களிலும் செயல்களிலும் இருந்து உன்னை வழி நடத்த போறேன். உன்னை பார்க்கறதுக்காக ஓடி வந்த இந்த வராகியம்மா இன்றைய உன் வாழ்க்கையில அனைத்தையும் சரி செஞ்சு உனக்கு தேவையான ஆற்றலையும் ஆசீர்வாதங்களையும் கொடுத்து உன்னை நல்லபடியாக வாழ வச்சிடுறேன். நீ எந்த ஒரு காரியத்தை செய்ய தொடங்கினாலும் அதை முழு மனசோட என் மேல நம்பிக்கையை போட்டு செஞ்சினா கண்டிப்பா அந்த காரியம் உனக்கு வெற்றியாக மாற்றம் பெறும். மனசு நிறைய சந்தோஷத்தோட நீ எனக்கு நன்றி சொல்லும்படி உன் வாழ்க்கைக்கான எல்லா விஷயங்களையும் நல்லபடியாக நான் நடத்தி கொடுக்குறேன். உன்னை பத்தி உண்மையாகவே புரிந்தவர்கள் யாரும் ஒருபோதும் உன்னை பத்தி தப்பா பேசவே மாட்டாங்க. அப்படி யாராவது உன் முகத்துக்கு பின்னால உன் முதுகுக்கு பின்னால உன்னை பத்தி தப்பா பேசுறாங்கன்னா அவங்க கண்டிப்பா உன்னை சரியா புரிஞ்சுக்கிட்டவனா இருக்க மாட்டாங்க.
எப்போதும் அடுத்தவங்க சொல்றதை பத்தியே யோசிக்காம உன் வாழ்க்கையை நிம்மதியா வாழ கத்துக்கோ. நீ எடுத்த இலக்கை அடையும் வரை மற்றவர்களை பற்றி சிந்திச்சு உன் சக்தியை வீணாக்க வேண்டாம். இப்போது நீ தனியாக இருந்தாலும் இது நிரந்தரம் கிடையாது என் செல்லமே. தனியாக இருக்கும் உன்னை நிலைப்படுத்தி தூக்கி நிறுத்தி உனக்கான நல்லதை நான் செஞ்சு கொடுப்பேன்றதை புரிஞ்சுக்கோ. உன் வாழ்க்கைக்கான இலக்குகளை நோக்கி நீ உறுதியாக அடியெடுத்து வைக்கும்போது நீ வெற்றி பெறுவதற்கான எல்லா வழிகளையும் கதவுகளையும் இந்த வராகியம்மா நான் உனக்கு திறந்து வைப்பேன். நான் எப்போதும் உன் கூட தானே இருக்கேன். கண்டிப்பா இனி உன் வாழ்க்கையில ஒவ்வொரு பொழுதையும் நல்ல பொழுதாக மாத்தி காட்டுறேன். இந்த உலகத்துல உனக்குன்னு யாரும் இல்லையேன்னு சொல்லி கவலைப்படாத, வருத்தப்படாத. உன்னை மையமாக வச்சு எத்தனை பேர் வாழ்றாங்க, அவங்களுடைய வாழ்க்கை பொறுப்புகள் எல்லாமே உன் கைகளில் தான் இருக்குன்றதை புரிஞ்சுக்கிட்டு பொறுப்பான, பொறுமையான, பக்குவமான பிள்ளையாக நீ நடந்து கொள். உன்கிட்ட என்ன ஒப்படைக்கப்பட்டிருக்கிறதோ, உன் வாழ்க்கைக்கு உண்மையான அர்த்தம் என்னவோ, காரணம் என்னவோ, உன் வாழ்க்கையின் பெருமை என்னவோ, நீ வாழ வேண்டிய வாழ்க்கை மட்டுமல்ல, நீ செய்ய வேண்டிய செயல்களையும் சிறப்பாய் செஞ்சு முடிக்கும்படி இந்த வராகியம்மா உனக்கு துணையாக இருப்பேன். உன் உனக்கு உண்மையான வாழ்க்கையை நகர்ந்து போகும்படியும் நீ வெற்றிகரமாக வாழும்படியும் கூட நான் பார்த்துக்கிறேன். வாழ்க்கைனா பல தடைகளும் தடங்கல்களும் பல மன வலிகளும் வேதனைகளும் வரத்தான் செய்யும். ஆனா நீ தான் அத்தனையையும் தாண்டி உனக்கான வாய்ப்புகளை உருவாக்கிக்கிட்டு வாழ்க்கையில ஜெயிக்க முயற்சி செய்யணும். நீ செய்யும் உனது சேவையிலும் பொறுப்பிலும் நான் ஒருபோதும் தலையிட மாட்டேன் என் செல்லமே. உன்னை அரவணைச்சு உன் வீட்டு வாசக்கதவை திறந்து வச்சு உனக்கான அதிர்ஷ்டம் அனைத்தையும் உன் கைகளை ஒப்படைச்சு கொடுத்துட்டு போறேன்.